அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாய வாழ்க வாழ்க. ஓம் நமோ நாராயணாய வாழ்க வாழ்க. இன்று அன்பே சிவம் என்ற தலைப்பில்தான் பார்க்க போகிறோம். அன்பே சிவம். சிவம் என்றால் யார்? அன்புதான் சிவம். இந்த உலகில் உள்ள அனைத்துமே சிவம். நீரும் சிவம், நெருப்பும் சிவம், யாவும் சிவம். அப்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே சிவமயமானது. இன்று மகா சிவராத்திரி. அது என்ன மகா சிவராத்திரி? மாத சிவராத்திரி ஒன்று இருக்கிறதே என்று கேட்டால், மகா சிவராத்திரியினுடைய சிறப்பை தான் நாம் இங்கு காண இருக்கிறோம். இந்த சிவராத்திரியிலே ஐந்து வகைகள் இருக்கின்றன. நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இப்பொழுது மகா சிவராத்திரி நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? மகா சிவராத்திரியின் வழிகாட்டுதல் என்ன? வழிபாடுகள் என்னென்ன? அவற்றினுடைய ஐதீகம் என்னென்ன? மகா சிவராத்திரி என்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விகளெல்லாம் நம்முள்ளே எழும். இந்த மகா சிவராத்திரி எவ்வாறு உருவானது? அதாவது எண்ணற்ற புராணங்களிலே எண்ணற்ற கதைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றை நாம் இப்பொழுது பார்ப்போம். அதாவது தேவார பாடல் பெற்ற அப்பர் அவர்கள் செங்கண்ணனும் பிரம்மாவும் தன்னுள்ளே எங்கும் தேடி திருச்சிலுவும் காண்கிறார், இங்கிட்டு இருக்கிறேன் லிங்கப்பர் தோன்றினார் என்று கூறுகிறார். சிவபெருமான் எங்கு இருக்கிறார்? எங்கெல்லாம் இருக்கிறார்? இங்கு இருக்கிறாரா? அங்கு இருக்கிறாரா? எங்கேதான் இருக்கிறார் என்றெல்லாம் தேடிக்கொண்டிருப்பவர்கள் எண்ணற்றவர்கள். இங்கேதான் இருக்கிறார், என்னுள்ளே இருக்கிறார், சிவபெருமான் என்னுள்ளே இருக்கிறார் என்று கூறுகிறார் அப்பர் அவர்கள். அப்பொழுது திருவண்ணாமலையினுடைய தல வரலாற்றின்படி மகா சிவராத்திரியானது அடிமுடி காண இயலாத ஓங்கி உயர்ந்து நின்ற சிவபெருமான் லிங்கோத்பவ வடிவம் கொண்டு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார் என்று திருவண்ணாமலையினுடைய தலபுராணம் கூறுகிறது.
அப்படி பார்த்தோமே என்னால் சிவ புராணம், திருவாசகம் இவற்றிலெல்லாம் நாம் எடுத்தாலும் கூட சிவனுடைய பெருமைகள் எண்ணற்றவை. ஆக ஒன்றா இரண்டா இதனுடைய கதைகள் எண்ணற்றவை. நாம் இங்கு ஒரு கதையை மட்டும் பார்ப்போம். அடிமுடி காண முடியாத சிவபெருமான். அது என்னது அடிமுடி? முதலும் அற்றவன் முடிவும் அற்றவன். யார்? சிவபெருமான். இந்த கதையை பார்ப்போம். அதாவது நான் தான் பிரம்மம், நானே பிரம்மம், அனைத்தும் பிரம்மம் என்றார்கள் பிரம்மதேவர். விஷ்ணு பகவானும் கூட இல்லை இல்லை, அனைத்தும் பிரம்மம் நானே என்றார். இவர்கள் இருவருக்குள்ளும் நான் தான் பெரியவன் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. சரி, இவற்றை யா எங்கே சென்று தீர்த்து வைக்கலாம் என்று செல்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமான் அவர்கள் ஜோதி ஸ்வரூபமாக திருவண்ணாமலையிலே அடிமுடி தெரியாமல் காட்சியளிக்கிறார். அப்பொழுது ஒரு அசரீரி தோன்றுகிறது. உங்களுடைய வலிமையை பயன்படுத்தி என்னுடைய அடியையும் முடியையும் கண்டு வாருங்கள், யார் வலிமை வாய்ந்தவர்கள் என்று கூறுகிறேன் என்று கருணை கடலாகிய சிவபெருமான் கூறுகிறார். இருவரும் செல்கிறார்கள். அன்னபட்சி வாகனம் எடுத்து பிரம்மதேவர் அவர்கள் செல்கிறார்கள். வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு அவர்கள் பூலோகம் நோக்கி செல்கிறார்கள். செல்கிறார்கள் செல்கிறார்கள். பல யுகங்கள் கடக்கின்றன, எண்ணற்ற யுகங்கள் கடக்கின்றன. ஆனாலும் அடிமுடியை காண இயலவில்லை. ஏனென்றால் இவை அனைத்துமே சிவபெருமானின் திருவிளையாடல் என்று மகாவிஷ்ணு அவர்கள் உணர்த்துகிறார். சரி, இப்பொழுது நம்மால் காண இயலவில்லை, எப்பொழுதும் காண இயலாது, இவை அனைத்துமே சிவபெருமானின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்த மகாவிஷ்ணு அவர்கள் சிவபெருமானிடம் வந்து, என்னால் தங்களை காண இயலவில்லை, மன்னித்து விடுங்கள் என்று கூறுகிறார். பிரம்மதேவர் அவர்களும் வந்து மன்னிப்பு கேட்கலாம் அல்லவா? அவ்வாறு செய்யவில்லை. தேடுகிறார் தேடுகிறார், தேடிக்கொண்டே செல்கிறார். அப்பொழுது தாளம்பூ ஒன்று வருகிறது. அந்த தாளம்பூவிடம் நான் சிவபெருமானின் சிரசை பார்த்து விட்டேன், நீதான் சாட்சி என்று கூறிவிடு என்று கூறுகிறார். அந்த தாளம்பூவும் அவ்வாறே செய்கிறேன் என்று கூறுகிறது. இந்த தாளம்பூ கதை அது ஒரு மிகப்பெரிய கதை. அது மீண்டும் ஒரு பதிவிலே கூறுகிறேன். இந்த தாளம்பூவானது சிவபெருமானிடம் வருகிறது.
பார்த்தாயா என்னை பார்த்தாயா என்று கேட்டால், ஆம், பிரம்மதேவர் அவர்கள் தங்களின் சிரசை பார்த்தார்கள், அதற்கு நான் தான் சாட்சி என்று கூறுகிறது தாழம்பூ. உடனடியாக கோபம் வருகிறது. யாருக்கு? கருணை கடலாகிய எம்பெருமானுக்கு கோபம் வருகிறது. அக்னி பிளம்பாக இக்காட்சியளித்த சிவபெருமான் லிங்கமாக தோன்றுகிறார். லிங்கமாக தோன்றி லிங்கோத்பவராக காட்சி தருகிறார். கோபம் வந்துவிட்டது. சாபமிடுகிறார் தாளம்பூவிற்கு, இனி உன்னை எந்த பூஜையிலும் பயன்படுத்த மாட்டார்கள் என்று சாபமிடுகிறார். மகாவிஷ்ணு மன்னிப்பு கேட்டதனால் அவர்களுக்கு மன்னித்து விடுகிறார். பிரம்மதேவன் அவர்களுக்கு பூலோகத்தில் தங்களுக்கு எங்கேயுமே ஆலயம் இருக்காது, யாரும் மக்கள் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிடுகிறார். இந்த நிகழ்வானது ஒரு ஒன்னரை நாளிகை நடக்கிறது. இந்த காலத்தில்தான் லிங்கோத்பவர் தோன்றினார். இந்த நாட்கள்தான், இந்த சிவராத்திரி நாள்தான் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது என்று ஒரு கதைகள் புராணத்திலே இருக்கின்றன. சரிங்க, இந்த மகா சிவராத்திரி நான்கு கால பூஜை நேரங்கள். இந்த மகா சிவராத்திரியிலே நான்கு விதமான யாம பூஜைகள் நடக்கும். முதல் காலத்திலே பிரம்மதேவர் அவர்கள் வழிபாடு செய்வதாக ஐதீகம் இருக்கிறது. இரண்டாவது கால யாம பூஜையிலே மகாவிஷ்ணு அவர்கள் வழிபாடு செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன. மூன்றாவது கால யாக பூஜையிலே அம்பிகை அவர்கள் வழிபாடு செய்கிறார்கள். நான்காவது கால யாம பூஜையிலே முப்பத்து முக்கோடி தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மனிதர்கள், இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்களுமே நான்காவது கால யாம பூஜையிலே சிவபெருமானை வழிபடுவதாக ஐதீகம் இருக்கிறது. இதுவே நான்கு கால யாம பூஜைகள். சரிங்க, இந்த நான்கு கால யாம பூஜைகளிலும் யாரை நாம் வழிபட வேண்டும் என்பதை பார்ப்போம். முதல் கால யாம பூஜையிலே நாம் சிவபெருமானை சோமாஸ்கந்த மூர்த்தியாக எண்ணி வழிபாடு செய்ய வேண்டும். நம் மனதில் சோமாஸ்கந்த மூர்த்தியாக நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மூர்த்தங்களிலே ஆறாவது மூர்த்தமாக இருப்பது சோமாஸ்கந்த மூர்த்தம். மிகவும் ஒரு அருமையான அற்புதமான மூர்த்தம், புத்திரபேறு கிடைக்கக்கூடிய ஒரு மூர்த்தம்.
இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியாக முதல் கால பூஜையிலே நாம் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது இல்லறமானது நல்லறமாக அமைய வேண்டும் அல்லவா? அதற்காக சோமாஸ்கந்த மூர்த்தியாக நாம் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு கணவனுக்கு நல்ல மனைவியாக, அந்த மனைவிக்கு நல்ல ஒரு கணவனாக, தன்னுடைய தனையனுக்கு நல்ல ஒரு தகப்பனாக நம்முடைய சிவபெருமான் அவர்கள் காட்சி தருகிறார்கள். ஓம் நம சிவாய. இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தை நாம் பார்த்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் ஒரு தனி சிறப்பு என்ன என்று கேட்டால், இந்த சோமாஸ்கந்த மூர்த்தமானது தமிழ்நாட்டிற்கென்றே உள்ள ஒரு தனி சிறப்பு. நம் நாட்டிலே வேறு எங்கும் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தை காணவில்லை, காணப்படவில்லை. பல்லவர் காலத்து வழிபாடு இந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் வடிவமானது பல்லவர் காலத்திலிருந்து வடிவமாக இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை வழிபாடு செய்து வருகிறார்கள். அடுத்ததாக இரண்டாவது கால யாம பூஜையில் நாம் யாரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும்? ஆலமரச் செல்வர் தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி அவர்களைத்தான் நாம் எண்ணி வழிபாடு செய்ய வேண்டும். தட்சிணாமூர்த்தியாக எண்ணி சிவபெருமானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். கல்வி கேள்வியில் சிறந்து விளங்குவர், நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த இரண்டாம் யாம பூஜையானது தென்முக கடவுளை வணங்க வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது கால யாம பூஜை, இதுதான் மிகவும் முக்கியமானது. இந்த மகா சிவராத்திரியிலே நாம் இரவு விழித்திருக்கிறோம் அல்லவா? அவற்றிலே முதல் கால பூஜை, இரண்டாவது கால பூஜை, நான்காவது கால பூஜை இவற்றையெல்லாம் கூட நம்மால் காண இயலவில்லை என்றால் வருத்தப்பட தேவையில்லை. இந்த மூன்றாவது கால யாக பூஜை என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் என்று கேட்டால், நம்முடைய அம்பிகையானவள் அம்பிகை தேவி சிவபெருமானை எண்ணி தவம் இருந்து அவரை அடைந்து லிங்கோத்பவராக காட்சி கொடுத்தது இந்த மூன்றாம் கால யாக பூஜை. ஆக இந்த நம்முடைய பார்வதி தேவியார் அவர்கள் வேண்டுதலின்படி மகா சிவராத்திரி என்ற பெயர் வந்ததே இந்த மூன்றாவது கால யாக பூஜை தான். ஆக இந்த வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த வழிபாட்டை நாம் மேற்கொண்டால் ஞானம் கிடைக்கும், நமக்கு முக்தி கிடைக்கும். முக்தி என்றால் மறுபிறவி கிடையாது, கேட்டது அனைத்துமே கிடைக்கும். அடுத்ததாக நான்காவது கால யாக பூஜை. இந்த நான்காவது கால யாக பூஜையிலே நாம் ரிஷபாரூடராக நினைத்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும்.
ஏன் இந்த வழிபாடு என்று கேட்டால், ஒரு கல்பத்திலே உலகத்தில் பிரளயம் ஏற்பட்டது. அந்த ஒரு பிரளயத்திலே உலகமெல்லாம் ஒடுங்கின. சிவபெருமானிடம் உலகமெல்லாம் ஒடுங்கின. அப்போது நாமும் அழிந்து விடுவோமோ என்று தர்ம தேவதை அஞ்சி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்தன. அவர் யாருமல்ல, சிவபெருமான் ரிஷபாரூடராக தர்மமாக தர்ம தேவதையாக வலம் வருகிறார். ஆக ரிஷபாரூடர் என்பது வேறு யாருமல்ல, தர்ம தேவதை. தர்மம் இந்த உலகமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று கேட்டால் தர்மத்தின் காரணமாகத்தான் இன்னும் இயங்குகிறது. ஆக தர்மமே வடிவமானவர் ரிஷபாரூடர். ஆக இந்த நான்கு கால யாம பூஜைகள் யாரை வழிபட வேண்டும் என்று நமக்கு இங்கே தெளிவாகிறது. சரிங்க, இந்த முதல் கால யாக பூஜையிலே அபிஷேகங்கள் நடக்கும். முதல் கால யாக பூஜையிலே பஞ்சகவியம் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். இரண்டாவது கால யாக பூஜையிலே பாலும் பஞ்சாமிர்தமும் கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். மூன்றாவது கால யாக பூஜையிலே பழச்சாறுகளை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். நான்காவது கால யாக பூஜையிலே சந்தனத்தால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. இப்பொழுது சிவராத்திரியில் எத்தனை வகைகள் இருக்கின்றன? சிவராத்திரியிலுடைய நான்கு கால யாம பூஜையிலுமே என்ன அபிஷேகம் நடக்கும், யாரையெல்லாம் எண்ணி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்தோம் அல்லவா? இப்பொழுது மிக மிக முக்கியமான ஒன்று, இந்த சிவராத்திரியிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இவையெல்லாம் நடந்தன. சிவபெருமான் காட்சி கொடுத்தார், லிங்கோத்பவராக காட்சி கொடுத்தார். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த சிவராத்திரியை, மகா சிவராத்திரியை ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? இந்த வழிபாடுகள் எல்லாம் எதற்கு? கண் விழிக்க வேண்டும், விழிக்க வேண்டும், விழிப்பு வேண்டும். எந்த விழிப்பு? அகக்கண் விழிப்பா, புறக்கண் விழிப்பா? சிந்திக்க வேண்டும். நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள், அகக்கண் விழிப்பு வேண்டும் என்று. இங்கே அகக்கண் விழிப்பு என்பது மன வலிமையையும் ஆன்ம அறிவையும் விழிப்புடன் இருக்கச் செய்ய வேண்டும். அகக்கண் விழிப்புடன் இருந்தால்தான் நாம் சிவபெருமானின் திருப்பாதங்களை சரணடைய முடியும் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதற்கு என்ன செய்ய வேண்டும் இருக்கிறது?
தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. நம்முடைய வள்ளல் பெருமான் அவர்கள் கூறிய கோட்பாடுகளைத்தான் நாம் மேற்கொள்ள வேண்டும். முதலில் நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால் பசியுடன் இருக்க வேண்டும். அப்போ பசித்திரு என்றால் பட்டினியாக இருக்க சொல்கிறீர்களா என்று கேட்டால் அவ்வாறு அதற்கு பொருள் அல்ல. பசித்திரு என்றால் பசி எடுத்த பிறகு நாம் உணவை உண்ண வேண்டும். பசி இல்லாமல் உணவை எடுக்கக்கூடாது. பட்டினியாக இருந்து உணவு எடுத்தாலும் செரிமானமாகாது. ஆக பசித்த பிறகு உணவை எடுக்க வேண்டும். பசித்திரு என்பதன் விளக்கம் இதுதான். ஆனால் மகா சிவராத்திரி என்று பசித்திரு என்றால் நிச்சயமாக அன்று நோன்பு இருக்கத்தான் வேண்டும். ஏன் என்று கேட்டால், எவர் ஒருவர் பசியை அடக்குகிறார்களோ அவர்களால் காமத்தை அடக்க முடியும். இதனால்தான் பசித்திரு என்று கூறினார்கள். இறைவனின் திருப்பாதங்களை சரணடைய வேண்டுமென்றால் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு இவற்றையெல்லாம் அடைந்தால்தான் இறைவனின் திருப்பாதங்களை நாம் அடைய முடியும். அடுத்ததாக தனித்து இருக்க சொல்கிறார்கள். தனித்திரு என்றால் புரியவில்லையே என்றுதானே கேட்கிறீர்கள். இல்லறமாக இருந்தாலும், நீங்கள் இல்லறத்துடன் இருந்தாலும் நாம் யார் என்பதை சற்று அறிவுபூர்வமாக நினைத்து நான் யார் என்பதை தெரிந்து நாம் தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது நாம் சேரும் இடத்தில் யார் இருந்தாலும் நல்லவர்கள் இருந்தால் அவர்களுடன் சென்றால் நல்லவர்கள் என்பார்கள். சரியில்லாதவர்களுடன் சேர்ந்தால் நாம் சேரும்போது நம்மையும் சரியில்லாதவர்கள் என்று சொல்வார்கள். நம்மால் சரியாக எவற்றையும் செய்ய இயலாது. ஆகையால் தனித்து நாம் செயல்படுவது நல்லது. ஏகாந்தமாய் வாழ்தல் நல்லது. தனிமை இனிமைதானே. ஆக தனித்து இருக்கும் பொழுது உங்களுக்கு பல பல உண்மைகள் புலப்படும். நீங்கள் இவற்றை உணர்ந்து இருப்பீர்கள் அல்லவா? தனியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற உண்மைகள் தானாக தோன்றும். தனிமையில் இருந்தால் சாந்த குணம் கிடைக்கும், சாத்வீக குணம் கிடைக்கும். மேலும் இந்த தனிமையானது உங்களை மௌனத்திற்கு, இந்த மௌன படிநிலையை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் இறைவன் வேறு அல்ல, நாம் வேறு அல்ல என்பதை உணர்ந்து தத்வமசி என்ற நிலையை நீங்கள் அடைவீர்கள். தத்வமசி, தத்துவமசி என்று கூட அழைக்கலாம். அது என்ன தத்துவமசி என்று கேட்டால், நீங்கள் எதுவாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள்.
இதுதான் இதனுடைய பொருள். நீங்கள் ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்றிருந்தால் பதினெட்டு படிகள் இருக்கும். அந்த பதினெட்டு படிநிலைகளை நீங்கள் கடந்தால் மேலே தத்வமசி என்றுதான் எழுதப்பட்டிருக்கும். அதற்கு என்ன பொருள் என்றால், நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள். ஆக நம்முடைய எண்ணம் என்ன நினைக்கிறதோ அதுதான். நான் கடவுள் என்றால் நான் கடவுள், என்னுள்ளே இறைவன் இருக்கிறார், என்னுள்ளிருந்து செயல்படுவது எல்லாம் இறைவனே என்று நாம் எண்ண வேண்டும். அடுத்ததாக இப்பொழுது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இதுதான் முக்கியமான ஒன்று. இந்த சிவராத்திரியிலேயே நாம் கடைபிடிக்க வேண்டியது விழித்திருக்க வேண்டும். என்ன விழித்திருக்க வேண்டும்? அகக்கண் விழித்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது நாளெல்லாம் உறங்கி நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார் என்று பட்டுக்கோட்டையார் சொல்லுவார். அதுபோல நாளெல்லாம் உறங்கி வீணடிக்க கூடாது. அதாவது என்ன வேலை இருக்கிறதோ, நமக்கு என்ன கடமை இருக்கிறதோ அவற்றையெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த உலகம் என்னும் மேடையிலே, நம்முடைய வாழ்க்கை என்னும் நாடகத்திலே, மாயை என்னும் மயக்கத்திலே உறங்கிவிடாமல் இந்த அறிவு என்ற ஆன்ம விழிப்புணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். அனைத்தும் மாயை. எது பேரின்பம் என்று நினைக்கிறீர்கள்? அதாவது பேரின்பம் எது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். புகழ், பொன், நகை, வீடு, வாசல், சுற்றம், சொந்தம், பந்தம், இவையெல்லாம் பேரின்பம், இவைதான் மெய்ப்பொருள் என்றெல்லாம் நாம் ஏமாந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பேரின்பம் என்பது வேறு. இவையெல்லாம் சிற்றின்பம்தான். இந்த உண்ணல், அருந்தல், பொருந்தல் இவை அனைத்துமே சிற்றின்பமே. ஆக நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால், இந்த மகா சிவராத்திரியிலாவது தன்னை நாம் தனிமை பசித்திருந்து தனிமைப்படுத்தி நம்முடைய அகக்கண் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாம் யார் என்பதை உணர வேண்டும். அங்கேதான் ஆன்ம விழிப்புணர்வு நமக்கு வேண்டும். ஆக சிற்றின்பம், பேரின்பம். சிற்றின்பம்னா என்ன? நடப்பதெல்லாம் நான் தான், என்னால் தான் அனைத்தும் நடக்கிறது என்றால் சிற்றின்பம். நடப்பதெல்லாம் இறைவனால் தான் நடக்கிறது என்றால் பேரின்பம். படைக்கப்பட்டவை ஈர்த்தால் சிற்றின்பம், படைத்தவனால் ஈர்க்கா ஈர்த்தால் பேரின்பம்.
அதாவது நிலையற்றது சிற்றின்பம், நிலையானது பேரின்பம். இந்த சிற்றின்பம் பேரின்பம் என்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்திலே பேரின்பத்தை நோக்கிதான் நாம் செல்ல வேண்டும். கருணை கடலாகிய ஜோதியே வடிவமாகிய அம்பலத்தில் நடனமாடக்கூடிய எம்பெருமானை நாம் மனதால் நினைத்து உணர்ந்து நெகிழ்ந்து மனதால் நிறைந்து கண்ணீர் மல்க ஊற்றெழும் கண்ணீரால் இந்த உடலானது நனைந்து அன்புருவே அருட்பிளம்பே இறைவா நன்னிதியே நட்டரசே என்றெல்லாம் கூறி என் உரிமை நாயகனே இறைவா என்றெல்லாம் அந்த மகா பிரபுவை நாம் எண்ணி பேரின்பத்தை அடைய வேண்டும். பேரின்பம் என்பது முக்தி பேறு கிடைக்கும், நமக்கு சரணாகதி அடைய வேண்டும். இந்த மகா சிவராத்திரியில் நாம் செய்ய வேண்டியது ஆன்ம விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த உலகமானது மாயையில் சிக்கி கொண்டுள்ளது. நாம் அனைவரும் மாயையில் சிக்கி தவிக்கிறோம். அவற்றிலிருந்து விடுபட்டு இந்த உலகத்திலே நிரந்தரமானவர் யார் என்று கேட்டால் சிவபெருமான் ஒருவரே. அதனால தான் மகா சிவராத்திரி, ராத்திரி என்றால் இருள் காலம். இவை நாம் அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. மகா சிவராத்திரி என்றால் இந்த பிரபஞ்சத்திலே எந்த ஜீவராசிகளும் இருக்காது, அனைத்துமே சிவனிடத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கும். அப்பொழுது இந்த பிரபஞ்சத்திலே ஒருவர் மட்டும் தனித்து இருப்பார். அவர் யார் என்று கேட்டால் நம்முடைய சிவபெருமான் தான். அதனால்தான் நாம் மகா சிவராத்திரி என்று கூறுகிறோம். அது என்ன சிவராத்திரி, ஏன் பார்வதி ராத்திரி என்று வைத்திருக்கலாமே என்றெல்லாம் நீங்கள் எண்ணலாம். எப்பொழுதுமே பகல் பொழுதானது சிவனுக்கு உரியது, இரவு பொழுதானது தாயாருக்கு அம்பிகைக்கு உரியது. ஆனால் இதுதான் நியமம். ஆனால் இந்த மகா சிவராத்திரி மற்றும் சிவராத்திரி என்று ஏன் கூறுகிறோம் என்று கேட்டால், நம்முடைய தாயார் அவர்களின் வேண்டுதலின்படி சிவராத்திரி என்று அவர் கேட்டுக்கொண்டதால், நாதா தங்களின் திருநாமத்தாலே சிவராத்திரி என்றாகட்டும் என்று நம்முடைய தாயார் கேட்டுக்கொண்டதாலே மகா சிவராத்திரி என்று ஆனது. அன்பர்களே, இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் நாம் எல்லாம் ஆன்ம விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
இதுதான் இதனுடைய நோக்கம். இன்னும் ஒரு காரணமும் இருக்கிறது. அதாவது விஞ்ஞான ரீதியாக நாம் பார்த்தோமேயானால் சந்திரன் மனோகாரகன், மனதை ஆளும் தன்மையுடையவன், எண்ணங்களை மாற்றக்கூடியவன். எப்பொழுதுமே ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி அமாவாசை நாட்களிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மன நோயாளிகள் எல்லாம் அதிக துன்பத்திற்கு ஆளாவார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மனநோயாளிகள் மட்டுமல்ல, சாதாரண மனிதர்கள் கூட, நாம் கூட மன அழுத்தம், மறதி, நம்முடைய உடலில் உடலிலே அலர்ஜி, வெப்பம் அதிகமாதல், இந்த உஷ்ணம் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவையெல்லாம் நமக்கு ஏற்படும். இவையெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், சந்திரனுடைய தாக்கமானது பூமியிலே அதிகமாக இருக்கும். அந்த காந்த சக்தியானது அதிகமாக இருக்கும். அதனால்தான் உணவில் மாற்றங்களை வைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். இந்த பௌர்ணமி, அமாவாசை போன்ற ஏகாதசி தினங்களிலெல்லாம், துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, இந்த தி இவ்வாறு வரக்கூடிய நாட்களிலெல்லாம் உணவு வகைகளிலே சற்று மாற்றங்கள் இருக்கும். கிழங்கு வகைகளை எல்லாம் தவிர்த்திருப்பார்கள். எண்ணெய்களை முற்றிலும் நீக்கிவிடுவார்கள். உப்பை குறைத்திருப்பார்கள். பால் பழம் மட்டும்தான் எடுப்பார்கள். அரை வயிறு உணவுதான் எடுப்பார்கள். ஒரு பகுதி கால் பகுதி வெற்றிடமாக இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சிந்தித்து தான் வைத்தார்கள். ஆக இந்த மகா சிவராத்திரியானது நாம் ஆன்ம விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நேயர்களே, இந்த மகா சிவராத்திரியை பற்றிய ஒரு சிறு தொகுப்பு தான் உங்களுக்கு அளித்துள்ளேன். இதனை பற்றிய விரிவான தொகுப்பு மீண்டும் ஒரு பதிவிலே தங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.